தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து இடம்பெயர்ந்து வன்னி மாவட்டத்துக்கு போனாங்க. நாங்கள் இடம்பெயர்ந்து வந்திருக்கேக்கு தான் மறி பண்ணினது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரியில். அஞ்சாம் மாதம் வந்து இந்த பிரச்சனைக்குள்ளே நாங்கள் வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்ற நேரம் இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு இது வரைக்கும் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு ஆள். அது அந்த அஞ்சு மாத காலத்தில் தான் எங்களோட இருந்திருப்பார். அதுக்கு பிறகு இது வரைக்கும் அங்கே இருக்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்திருந்தாலும் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் இன்னமும் ஆறாத காயங்களுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிலத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, சொந்தங்களையும் இழந்து இந்த நிலத்தில் அகதிகளாகி இருக்கிறார்கள். காணாமலாக்கப்பட்ட தம் உறவுகளுக்காக காத்திருக்கும் பல கண்களில் இன்னமும் ஏக்கமே நிறைந்திருக்கிறது. சொந்த மண்ணில் மீண்டெழுவதற்கான அவர்கள் ஒவ்வொருவரினதும் போராட்டமும் ஒவ்வொரு வலிமிகுந்த கதையாகும். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மறவன் புலவுவில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றிலிருந்து சுயதொழில் முனைவோராக வெற்றி பெறத் துடிக்கும் பெண்ணொருவரின் கதையே இதுவாகும்.
நான் வந்து ஆரம்பத்தில் மகன் சின்ன பிள்ளையாக இருக்கைக்குள்ள வெளியில் வேலை செய்தேன். நான் கடையில் யாழ்ப்பாணம் கயமுகன் ஹார்ட்வேரில் அக்கௌண்ட் செய்தேன் நான். பிறகு மகன் ஸ்கூலுக்கு போக வலிக்கிட்ட பிறகு எனக்கு வேலைக்கு போகிறது கஷ்டம். காலம் போனால் பின்னேரம் வரணும், அவரை பராமரிக்க கஷ்டம்ன்றதுக்காக வீட்டில் இருந்து ஏதாவது வேலை செய்யணும்னு தான் வேலையை விட்டு நின்று நான். பிறகு நான் யோசித்து பார்த்தேன்னா உண்மையாகவே எங்கே நிறைய பனை வளம் இருக்குது. இந்த வளத்தை பயன்படுத்தி வெளிநாடுகளில் இதுக்கு கேள்வி நிறைய இருக்குது. அப்போ இந்த எங்களோட வளத்தை வெளிநாட்டுக்கு அனுப்பணும், சர்வதேசத்தில் இந்த பொருள்களை விற்கலாம், அப்படி ஒரு நோக்கத்தில் தான் ஸ்டாரில் பயிற்சி எடுக்கிறதுக்கு நான் போய் டிஎஸ் ஆஃபீஸில் கதைச்சு ட்ரைனிங் எடுத்தேன் நான் அவங்கள்ட்ட. ஆரம்பத்தில் வந்து நான் இந்த பயிற்சி எடுக்கணுமென்று கேட்கவே எங்கள் டிஎஸ் ஆஃபீஸால் தான் ப பனை அபிவிருத்தி சபை மூலம் ட்ரைனிங் தந்தவங்க. அதுக்கு பிறகு எங்களுக்கு இந்த எக்ஸிபிஷனுகள் வந்து போய் நான் ஆர்டர் எடுக்கிறதுக்கு எனக்கு உதவினது வந்து டிஎஸ் ஆஃபீஸால் சிறுதொழில் முயற்சி பிரிவு, மற்ற ஏற்றுமதி அபிவிருத்தி சபை, விதாதா. இப்போ நாங்கள் தேவையான இன்னும் எக்ஸ்ட்ராவாக எங்களுக்கு ட்ரைனிங் தேவைன்னு சொன்னால் இல்லாமல் அந்த இருக்கிற ட்ரைனிங்கை விட இன்னும் கொஞ்சம் கூட தேவையான விதாதா, இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட், எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணினது எனக்கு.
எம் மக்களின் பண்பாட்டிலும் வாழ்விலும் உணவிலும் பனையானது முக்கிய இடத்தினை வகித்து வருகிறது. நம்பியிருக்கும் பல்லாயிரம் குடும்பங்களுக்கு முழுமையான வருமானத்தை தந்து கொண்டிருக்கிறது. யுத்தமும் அதற்கு பின்னரான கவன இனங்களும் எம் மண்ணின் கற்பக தருவான பனைவளத்தின் அழிவுக்கு காரணமாகியிருக்கின்றன.
இந்த சூழலில் அதனை பாதுகாப்பதும் அதனூடாக எமது வாழ்வாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதும் அவசியமாக இருக்கிறது. அரசும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் பனையின் தாற்பயத்தை உணர்ந்து அதனை அழிவிலிருந்து காப்பதற்கு வெவ்வேறு பொறிமுறைகளையும் செயற்திட்டங்களையும் உருவாக்கி வருகின்றன. பனை சார்ந்த உற்பத்தியாளர்களை ஊக்கப்படுத்தி உற்பத்திகளின் தரத்தினை உயர்த்தி பனையின் பயன்பாட்டை மக்களிடையே பரப்புவதிலும் பனையை பாதுகாப்பதிலும் அவை முனைப்பாகி இருக்கின்றன.
அந்த பயிற்சி முடித்து அதுக்கு பிறகு நான் ஒவ்வொரு எக்ஸிபிஷனுகள்லையும் கொண்டு என் பொருளை காட்சிப்படுத்துகிறேன். நான் செய்கிற பொருளை அதுலேருந்து எனக்கு வர சந்தை வாய்ப்புகள் கிடைச்சது. அதை வச்சுக்கொண்டு நான் இப்போ தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். என்னிட்ட இப்போ நாலு பேர் வேலை செய்கிறாக்கள் இருக்கணும். மேலதிகமான ஆர்டர் வந்ததுன்னு சொன்னால் நம்ம வெளியில் இருக்கிறாக்கள்கிட்டையும் கொடுத்து செய்கிறப்ப எங்களோட ஏரியா விட்டு வெளியில் இருக்கிறாக்கள் செய்கிறாக்கள்கிட்ட கொடுத்தும் செய்து எடுக்கிறேன். நான் கைவினைப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் சந்தைக்கூடை சின்ன சந்தைக்கூடைன்னு சொல்லி இருக்குது. அதை விட லஞ்ச் பாஸ்கெட்டுன்னு சொல்லி ஹோட்டல்காரர் எடுக்கிறது lunch basket, dustbin, table mat, தொப்பி, கொண்டாட்டங்களுக்கு பலகாரம் வைக்கிறதுக்குன்னு சொல்லி பாக்ஸும் பேக்கும் எடுக்கிறது ஆர்டர் பண்ணுவாங்க. அவங்க தார சைஸுக்கும் அந்த டிசைனுக்கும் ஏற்ற மாதிரி செய்து கொடுக்குறேன். நான் வந்து ரெகுலராக கொடுக்குறது வந்து யாழ்ப்பாணம் திண்ணை ஹோட்டலுக்கு. திண்ணை ஹோட்டலுக்கு எனக்கு ஒவ்வொரு கிழமைக்கும் ஆர்டர் இருக்கும், ஆர்டர் தருவாங்க. அதே ஆர்டரை செய்து கொண்டிருப்பேன். அதை விட மேலதிகமாக வவுனியா மற்ற திருகோணமலை, கொழும்புல சில சில கடைகளுக்கு கொடுக்குறேன். நான் நான் செம்மல் ப்ராடக்ட்னு ஒரு பேஜ் வச்சுருக்கேன் ஃபேஸ்புக்கில். அதில் பார்த்து எனக்கு ஃபஸ்ட் டைம் லண்டன்லேருந்து ஒரு ஆர்டர் வந்தது. அவங்களோட வெட்டிங் ஒன்றுக்கு பலகார பாக்ஸ் நானூறு பாக்ஸ் தர செய்து தர சொல்லி அது ஒரு மாதத்துலேயே செய்து அனுப்பிட்டேன் நான். அது ரெண்டரை லட்சம் ரூபா பெறுமதிக்கு செய்து அனுப்பினான். அதே மாதிரி அவங்களோட ரிலேஷன் வெட்டிங்குக்கு கால் பண்ணி பேக் செய்து தர சொல்லி கேட்டாங்க பலகாரம் போடுறதுக்கு. அப்படி அவங்களோட போய் எனக்கு ஒரு அஞ்சு ஆர்டர் அவங்களோடாவே வந்தது வெட்டிங்குக்கு தான். ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் தான் கூடுதலாகவே அவங்களோட ஆர்டர் வேறு. அப்படி
ஒரு பெண்ணாக இந்த சமூகத்தில் தனித்து முன்னேறுவதற்கு பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். அவற்றையெல்லாம் தாண்டி நாம் முன்னேறி செல்லும் போது அச்சமூகமே எம் பின்னால் வரும்.
எனக்கு வந்து எங்களோட அம்மாண்ட சப்போர்ட் நிறைய இருக்குது. அதனால தான் நான் இந்த தொழிலை செய்யக்கூடிய மாதிரியும் இருக்குது. என்னென்னு சொன்னால் இது வேலையை செய்கிறட்டு எல்லாட்டையும் கலெக்ட் பண்ணி கொண்டே கொடுக்கணும். நெடுகலும் வெளியில் போகிற வாரது தான் என் வேலையாயும் இருக்கும். சமூகத்தில் நிறைய கதைப்பாங்க. ஒரு பொம்பளையாக இருந்துட்டு வெளியில் போய் வந்தாலும் நிறைய கதைப்பாங்க. அப்படி நிறைய பிரச்சனை எல்லா எல்லா கதைக்கும் அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணினபடியாக தான் அது எல்லாத்தையும் விட்டு நான் வெளியில் வரக்கூடிய மாதிரி இருந்தது. ஸ்டார்ட்டில் நான் கொஞ்சம் அந்த ஊருக்கு ஒரு மாதிரி கதைப்பாங்க, எங்கே போகுது வருதுன்னு கதைச்சோன்னே நான் வெளியில் போகாமல் இருக்கணும் அப்படின்னு யோசிப்பேன். சரி வீட்டை இருந்து வேலையை செய்வோம் அப்படின்னு. பிறகு பிறகு அம்மா சொல்லுவா, அவை வீண்ட கதையை கேட்டால் அவை அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பேன், நீங்கள் வேலைக்கு போனால் தானே செய்யலாமாண்டு. அதுக்கு பிறகு சரி அப்படியே விட்டேன். அதோட இந்த டிஎஸ் ஆஃபீஸுகளில் அந்த மீட்டிங்கள் வைப்பினோம்.
தலைமைத்துவம் அப்படி இப்படின்னு மீட்டிங்கள் வைக்கிறது, அந்த மீட்டிங்களுக்கும் போயிருக்கிறேன் நான். போய் போய் தான் நான் கொஞ்சம் எண்ணெய் வளர்த்து கொண்டேன் நான். அதால் இப்போ இந்த அடுத்தவங்க கதைக்கு நான் காது கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்க மாட்டேன்.
தான் மட்டும் என்றில்லாமல் கூட்டுழைப்பினால் ஒரு சமூகத்தையே முன்னேற்றிவிட முடியும் என்ற அடிப்படையில் தன்னை சுற்றியுள்ள பெண்களுக்கும் வேலைகளை பகிர்ந்து வழங்கி அதன் மூலமாக அவர்களது வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பலத்தை இவர் வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
இப்போ வேலையாட்கள் வந்து ஃபுல் டைம் என் வீட்டிலிருந்து செய்கிறன்றது அவங்களுக்கு கஷ்டம். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நைட்டும் வீட்டை வச்சு செய்யலாம். அதால் நம்ம ஆர்டர் சாம்பிள் எல்லாம் அவங்களுக்கு கொடுப்பேன். சாம்பிளையும் கொடுத்து அளவுகளையும் கொடுப்பேன். அவங்க அதை அதை தங்களோட வீட்டை வச்சு செய்வாங்க. செய்து முடிய நான் கலெக்ட் பண்ணி கொண்டே கொடுப்பேன். இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணின நோக்கமே சர்வதேசத்தில் எங்கள்ட உள்ளூர் உற்பத்தி போகணுமென்று தான். ஆனால் எனக்கு இருக்கிற இன்னொரு இது ஒன்று வந்து நான் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் நேரடியாக வெளிநாட்டுக்கு பொருளை எந்த பேரில் நான் ஏற்றுமதி செய்யணும், அதாவது ஒரு ஏற்றுமதியாளராக வரணுமென்று தான் என் இது. ஏற்றுமதியாளராக வந்தாலும் எங்களோட உள்ளூரில் இருக்கிற ஆட்கள் என்னட்ட குறைஞ்சது முந்நூறு பேர் வேலை செய்யணுமென்று அப்படி ஒரு எதிர்பார்ப்பில் தான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். தற்சமயம் என்னோட பகுதி நேரமாக வேலை செய்கிறார்கள் ஒரு இருபத்தஞ்சி பேர் இருக்கிறாங்க. அதாவது குடும்பத்தில் ஆண் மட்டும் வேலைக்கு போயிட்டு வந்தால் அவற்றை வருமானத்தில் தான் எல்லா செலவினமும் தங்கி இருக்கும். எந்த ஒரு சின்ன தேவைக்கும் பெண் வந்து அவற்றை கையை தான் பார்த்து கொண்டு இருக்கும். இதுவே பெண் தன்னிட்டே ஒரு தொழில் இருக்குமா இருந்தால் ஒரு அவையே நம்பி இருக்கணுமென்னு இல்லை, அதுக்காக அவையை வெறுக்கணும் அப்படின்னு இல்லை. சின்ன ஒரு தேவைக்கும் அவையை நம்பி இருக்காமல் தங்களோட தங்களோட இதை தேவையில செய்யலாம். வெயில் நேரம் இந்த வேலை செய்கிறது கஷ்டம்தான், ஏன்னா ஓலை முறியும். அப்போ நாங்கள் நேச்சுரலாக ஒரு ப்ராடக்டை கேட்குறாங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை செய்கிறது சரியான கஷ்டமாக இருக்கும் இப்படியான வெயில் நேரம். அதே நேரம் மழை நேரத்தில் ஓடஸை ரெண்டு மூணு கலர்ஸ் கேட்பாங்க. மழை நேரம் ஓலை காயாது, கலர் வந்து வேறு கலர் அடிக்கும். அதுலேயும் பிரச்சனை இருக்குது. காலநிலை ஒரு பிரச்சனை தான் எங்களுக்கு. அது மாறி என்னென்ன கோடி என்னென்ன சவால் சரியான சவால் காலநிலை தான் எங்களுக்கு. என்ன தேவை எல்லாமே இந்த இதன் மூலம் முடியுது. இப்போ மகன் படிக்க தொடங்கிட்டார், அவையான படிப்பு செலவு, அம்மாட மருத்துவ செலவு எல்லாமே நான் இந்த தொழில் மூலம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் முதல்லன்னு சொன்னால் நான் இதுக்கு எல்லாத்துக்கும் சகோதரங்களை தான் நம்பி இருந்தேன் நான். இப்போ நானே நம்பி ஒரு பெரிய வேலை செய்கிறேன்னு சொன்னாலும் கா ஒரு லோனை போட்டுண்டா லோனை போட்டு செய்யணும்னு சொன்னாலும் நம்பி நான் செய்வேன். ஏன்னா எனக்கு இதால் வருமானம் ஈட்டேலுமான்னு சொல்லி.
தொழில் முனைவோர்களை ஊக்கப்படுத்துவது என்பது சமூகத்தை முன்னகர்த்துவது என்ற அடிப்படையில் அரச நிறுவனங்களின் தலையிடல் முக்கியமானதாகும். குறிப்பாக பெண் தொழில் முனைவோர்களை வளப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு பல்வேறு விதமான செயற்திட்டங்களை அரசு செய்து வருவதை காணக்கூடியதாக உள்ளது.
நான் கோழி வளர்க்குறேன். நான் நார்மலாகவே முதலே ப்ராய்லர் கோழி வளர்த்துறேன். அப்புறம் அதை விட்டு ஊர்கோழி வளர்க்குறேன். அதை விட வீட்டு தோட்டம் நான் பேக்கில் கன்றுகள் வச்சு எங்களோட வீட்டு தேவைக்குரிய மரக்கறியை நான் கடையில் வாங்காமல் நானே தான் செய்கிறேன். நான் இப்போ எனக்கு அந்த மழை தண்ணி சேமித்து வச்சு தான் இந்த தோட்டம் செய்து கொண்டு வந்தேன். நான் போன முறை மழைக்கு எனக்கு அந்த டேங்கில் ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டு அதை இன்னும் சரிப்படுத்தலை. அதனால் இந்த முறை தோட்டம் செய்கிறதுக்கு தண்ணி இங்கே வந்து உப்பு தண்ணி அந்த தோட்டம் செய்கிறது கொஞ்சம் சவால் தான் தோட்டம் செய்கிறது. அதனால் மழை நீரை சேகரிக்கிறேன் நான்.
எமது இலங்கையானது தன்னிறைவு பொருளாதாரத்திற்கான அத்தனை வளங்களையும் கொண்டிருக்கக்கூடிய நாடாகும். தற்போது நிலவிக் கொண்டிருக்கும் பொருளாதார ஸ்தரமின்மையால் எமது அன்றாட வாழ்நிலை பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பொருளாதார அழுத்தமும் வாழ்க்கை பற்றிய அச்சமும் பலரை இந்த நாட்டிலிருந்து வெளியேற தூண்டிக் கொண்டிருக்கின்ற காலம் என்பது உண்மை. எனினும் நாம் பிறந்து வளர்ந்த இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வளத்தை கொண்டு ஒரு சொந்த தொழில் முயற்சியை உருவாக்கி தன்னையும் தன் சார்ந்த சமூகத்தையும் முன்னகர்த்த முடியும் என்று நம்பிக்கை வெளிச்சம் காட்டும் மனிதர்களும் இருக்கவே செய்கிறார்கள்.
எனக்கு வந்து இப்போ நான் இந்த தொழிலை இப்போ ஆரம்பித்து இப்போ ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் ஓரளவுக்கு மேலே வந்துட்டேன். நான் இவ்வளவு தூரத்துக்கு முன்னுக்கு வந்ததுக்கு உதவி செய்ததுக்காக அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செம்மல் ப்ரொடக்ட்னு சொல்லி ஒரு ஃபேஸ்புக் பேஜ் வச்சிருக்கிறேன். அந்த பேஜ் ஊடாக வந்து தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் என் ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொண்டு தேவையானவர்கள் உடனே பெற்றுக்கொள்ளலாம்.